சிவ வழிபாடு என்பது தனித்துவமான வழிபாடு. சிவனுக்கு செய்யப்படும் அபிஷேகம், பூஜைகள் ஆகியவற்றுக்கு பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் தரக்கூடியது. சிவ வழிபாட்டில் மிக பிரதானமானதாக கருதப்படுவது திருநீர் தான். சிவ வழிபாட்டில் தாழம்பூ, துளசி, குங்குமம், மஞ்சள் உள்ளிட்ட பொருட்கள் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது என சொல்லப்படுகிறது. இவற்றை பயன்படுத்துவதால் சிவனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். எதற்காக சிவ வழிபாட்டில் குங்குமம், மஞ்சள் பயன்படுத்தப்படுவது கிடையாது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாமா? சிவபெருமானின் ஆசீர்வாதம் நிலைத்திருக்க சில குறிப்பிட்ட பொருட்கள் மட்டுமே சிவ வழிபாட்டில் வழங்க வேண்டும் என்பது நம்பிக்கை. சிவ வழிபாட்டில் முக்கியமாக சந்தனம், வில்வ இலை மற்றும் பச்சரிசி, திருநீறு ஆகியவை பயன்படுத்தப்படுகின்றன. சிவன் கோவில்களில் திருநீறு மட்டுமே அபிஷேக பொருளாகவும் பிரசாதமாகவும் வழங்கப்படுகிறது. ஆனால் மஞ்சள், குங்குமம் வழங்கப்படாது. சிவ அபிஷேகத்திலும் இவற்றை பயன்படுத்த மாட்டார்கள். அம்பிகைக்கான வழிபாட்டிலும் அபிஷேகத்திலும் மட்டுமே இவை பயன்படுத்தப்படும். ஏன் சிவ வழிபாட்டில் இவை பயன்படுத்தப்படவில்லை என்பது காரணத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாமா? குங்குமம் அழகின் அடையாளமாக கருதப்படுது. மேலும் நல்ல அதிர்ஷ்டத்தை தருது. குங்குமத்தை திருமணமான பெண்கள் பயன்படுத்துகிறார்கள். குங்குமம் பெண்பால் என்று கருதப்படுது. சிவபெருமான் முற்றும் துறந்தவராக கருதப்படுகிறார். எனவே குங்குமம் சிவ வழிபாட்டில் வழங்கப்படுவதில்லை. குங்குமம் என்பது மஞ்சளிலிருந்து தயாரிக்கப்படும் பொருள். சிவலிங்கத்தின் மீது மஞ்சள் அர்ச்சனை செய்தால் சிவனை வழிபட்ட பலன் கிடைக்காது என்றும் சிவன் கோபம் அடையலாம் என்றும் நம்பப்படுது. இத்துடன் பெண்களின் அழகை அதிகரிக்க மஞ்சள் பயன்படுத்தப்படுவதால் மஞ்சள் சிவனுக்கு உகந்ததில்லை என்று நம்பப்படுது. மந்திரமாவது திருநீறு என்று திருஞான சம்பந்தர் போற்றி பாடிய விபூதியை பசுவின் சாணம் மற்றும் பசுநெய், மூலிகை பொருட்கள் ஆகியவற்றை கொண்டு தயாரிக்கின்றனர். தானாக முழு விருப்பத்துடன் திருநீற்றை நெற்றியில் அணிந்து கொண்டு சிவ வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமான் தனி மனிதராக கருதப்படுகிறார். சிவபெருமானுக்கு உலக இன்பங்கள் அல்லது பொருள் விஷயங்களில் பற்றுதல் இல்லை என்று நம்பப்படுது. உலக இன்பங்களிலிருந்து விலகி கைலாயத்தில் வசிக்கும் துறவி. இதனாலேயே அவருக்கு அழகு சார்ந்த எதையும் வழங்குவது வழக்கம் இல்லை என்று கூறப்படுகிறது. எனவே சிவ வழிபாட்டில் குங்குமம் பயன்படுத்துவது இல்லை. அதிர்ஷ்டத்தை பாதுகாக்க பெண்கள் குங்குமத்தை நெற்றியில பூசுவார்கள் என்பதும் சிவ அழிப்பவராக கருதப்படுகிறார் என்பது நம்பிக்கை. இதனால் குங்குமத்திற்கு பதிலாக சந்தனம் அல்லது சாம்பலை பூசி சிவ வழிபாடு செய்வதால் சிவனை மகிழ வைக்கலாம். அழகு அல்லது உலக இன்பத்துடன் தொடர்பு உடைய எந்த ஒரு பொருளும் சிவ வழிபாட்டில் ஏற்பதில்லை. பற்றுதலுக்கு அப்பாற்பட்டவராக இருப்பதனாலேயே சிவனை ஆதியோகி என்றும் சித்தர்களின் தலைவன் என்றும் சொல்கிறோம்.
சிவ வழிபாட்டில் குங்குமம் தடை செய்யப்பட்டாலும் மறுபுறம் அன்னை பார்வதிக்கு குங்குமம் கண்டிப்பாக அளிக்கப்படுகிறது. இப்படி செய்வதால் அன்னையின் அருளுடன் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும். ஏனென்றால் பார்வதி தேவி சிவனின் பாதியாக இருப்பதாலும் பார்வதி தேவிக்கு பிடித்தமான பொருள் குங்குமம் என்பதனாலும் பரிபூர்ண அருள் கிட்டும். சிவனின் சொந்தமாக கருதப்படுவது திருநீறு. கோயிலில் வழங்கியதும் நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். கண்ட இடத்தில் போடக்கூடாது. தினமும் சிவனின் சொத்தாகிய திருநீற்றை அணிந்து வந்தால் நாமும் நம் குலமும் சிறந்து விளங்கி மறுபிறவி இல்லாத நிலையை அடையலாம்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு.